கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ராஜாக்களின் புஸ்தகம், அதாவது ஒன்று ராஜாக்கள் முதல் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்க. தாவீது ராஜா வயது சென்ற விருத்தாப்பியனான போது வஸ்திரங்களினால் அவனை மூடினாலும் அவனுக்கு அனல் உண்டாகவில்லை. இங்கே வேதம் தாவீது ராஜாவை குறித்து மிக தெளிவாய் சொல்லுகிறது. தாவீதுக்கு இப்போ வயசாயிட்டு, ஓல்டேஜ், எழுபது வயசு வேதம் ரொம்ப வயது என்று சொல்லுகிறத பார்க்குறோம். வயதானவரா படுக்கையில் படுத்து கிடக்கிறார். அவருக்கு பலன் இல்லை எழும்புறதுக்கு, அவருக்கு சரீரத்தில் உஷ்ணம் இல்லை. இப்போ அவரை வஸ்திரத்தால் மூடி பார்க்குறாங்க, அப்பவும் அவருக்கு அனல் உண்டாகவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அப்படியானால் இந்த பூமியில ஒவ்வொரு மனிதனும் வாழ்வதற்கு தேவன் ஒரு குறித்த காலத்தை வச்சிருக்கிறார். ஒருத்தருக்கு எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும், ஒருத்தருக்கு எண்பது, ஒருத்தருக்கு எழுபத்தஞ்சு, ஒருத்தருக்கு எழுபது, ஒருத்தருக்கு அறுபத்தஞ்சு. ஆண்டவர் அப்படி வச்சிருக்கார். நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது, மாற்ற முடியாது. எதுக்காக இந்த செய்தியை நான் அன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன்னா, தேவன் ஒரு மனிதனை நடத்துகிறார், பாதுகாக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், பிள்ளைகளை கொடுக்கிறார், பிள்ளைகளுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கை கொடுக்கிறார், பேர பிள்ளைகளை கொடுக்கிறார். அதற்கு பிறகு அந்த மனிதனை கர்த்தர் தன்னோடு கூட தன்னுடைய ராஜ்யத்துக்கு எடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இதுதான் தேவ சித்தம். ஒரு மனிதனை குழந்தை பருவத்திலிருந்து அவனுடைய விருத்தாப்பிய வயது வரைக்கும் தேவன் பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்தி வருகிறார். விருத்தாப்பியனான போது அவன் படுக்கையில விழும் பொழுது, அவனுக்கு முடியாமல் போகும் பொழுது, தேவ ராஜ்யத்துக்கு அவன் சமாதானமாய் போகிறத தான் தேவ பிள்ளைகளாகி நம்ம எல்லாரும் விரும்பணும். கடந்த நாட்கள்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு டீச்சர் அவங்க வீட்டுக்கு ஜோமன் என்ன கூப்பிட்டாங்க. அவங்க வீட்டில் பாருங்க, வயசான அவங்க அம்மா படுத்திருக்காங்க. அப்போ என்ன டீச்சர் அப்படின்னு, அம்மாவுக்கு எண்பத்தி மூணு வயசாயிடுச்சு, அவங்களால கொஞ்சம் எலும்பி நடக்க முடியல, கொஞ்சம் அவங்க எலும்பி நடந்தாங்கன்னா நான் கவலை இல்லாமல் வேலைக்கு போயிட்டு வந்துடுவேன், அதனால கொஞ்சம் அம்மாவுக்கு ஜெபம் பண்ணுங்க. அப்போ நான் அவங்க அம்மாவுக்காக ஜெபம் பண்ணுறேன். கர்த்தருடைய கிருபையில் அவங்க ஒரு வாரம் பத்து நாள் எலும்பி நல்லா நடந்தாங்க. திரும்ப முடியாமல் படுத்துட்டாங்க. உடனே திருநெல்வேலியில் ஒரு பிரபல மருத்துவமனையில் கொண்டு போய் போட்டு அவங்க கோமா ஸ்டேஜுக்கே போயிட்டாங்க. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அடிக்காங்க, மெடிக்கல் போட்டு கடைசியில் ஒரு பத்து நாள் கழித்து வீட்டுக்கு ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க.
அப்போ நான் சொல்கிறேன், ஏம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு அம்மாவை போட்டு போராடி காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. இல்லை, என் மகா திருமணம் வரைக்கும் அம்மா இருந்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னா. அப்போ நான் ஆசைப்பட்டேன், பரவாயில்ல, தன் தாயார் மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க, பாசம் வச்சுருக்காங்க, மகா திருமணம் வரைக்கும் அம்மா இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போகும்போது அந்த அம்மா சொல்லுது, ஐயா என்னால் முடியலையா, ஆண்டவர் அவர் ராஜ்யத்துக்கு எடுக்கிறதுக்கு ஜோம் பண்ணுங்கய்யா அப்படின்னு. அப்போ நான் சொல்கிறேன், அம்மா இது வரைக்கும் நான் அப்படி ஜோம் பண்ணதில்லை, ஆ கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து வேணா ஜோம் பண்ணுறேங்க. அப்போ அந்த டீச்சர் வந்து மறுபடியும் சொல்கிறாங்க, அம்மா இன்னும் ஒரு ஆறு மாதமாவது இருக்கணும்னு ஜோம் பண்ணிடுங்க பிரதர், ஏன்னா என் பிள்ளைக்கு ஆறு மாதம் கழித்து கல்யாணம் வச்சுருக்கிறேன் அப்படின்னா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஜோம் பண்ணோம். கர்த்தரும் ஆயுஸ்னால கூட்டி கொடுத்தாரு. ஆறு மாதத்தில் அவங்க மகா திருமணம் நடந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திரும்ப மறுபடியும் அந்த அம்மா பலவீனம் அடைகிறாங்க. அப்போ எனக்கு மறுபடியும் அந்த டீச்சர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அம்மா மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ஜோம் பண்ணிடுங்க. அப்போ நான் சொன்னேன், டீச்சர் கர்த்தர் அம்மாவை நடத்தட்டுமேனே. ஐயையோ தயவுசெய்து அப்படி சொல்லிடுறாங்க பிரதர், எங்கள் அம்மா இல்லை பிரதர், எங்கள் அம்மாவை இழக்க எனக்கு விருப்பம் இல்லை பிரதர் அப்படின்னாங்க. பரவாயில்ல, என்னடா அம்மா மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்னு அவங்கள அறியாமல் ஒரு வார்த்தை விட்டாங்க பாருங்க. போன மூத்த மகா கல்யாணத்து வரைக்கும் அம்மா இருந்தாங்க, அப்படியே ரெண்டாவது மகா கல்யாணத்து வரைக்கும் இன்னும் ஒரு ஒரு வருஷம் அம்மா இருந்துட்டாங்கன்னா ரெண்டாவது பிள்ளை கல்யாணத்தையும் முடிச்சிருவேன் நாங்கள். என்ன சொல்கிறீங்கன்னு. அண்ணே, அப்பா இறந்துட்டாங்கல்ல, அப்பாவுடைய பென்ஷன் வருது, அம்மா இருக்கிற வரைக்கும் தான் அப்பா பென்ஷன் வரும், அம்மாவுடைய பென்ஷனும் வருது, அப்பாவுடைய பென்ஷனும் அம்மாவுடைய பென்ஷனும் வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்த்தீங்களா, அடுத்த பிள்ளை கல்யாணத்தையும் நான் முடிச்சிருவேன், அதுக்கு பிறகு எனக்கு சீன் ஆயிடுச்சு. உண்மையான அன்போடு பெற்றோரை நேசிக்கிறாங்கன்னு பார்த்தா அவங்க பென்ஷனுக்காக அவங்க போட்டு என்ன பண்றாங்க, ஆ இன்னும் கொஞ்ச நாளுக்கு ஆயுசு இருந்தா பிள்ளை கல்யாணத்தையும் முடிச்சிருவேன். தயவு செய்து பிள்ளைகளே உங்கள் பெற்றோரை வருத்தப்படுத்தாதீங்க. அதாவது கர்த்தர் உங்களுக்கு ஆயுசுனால கொடுக்கணும், நான் வேண்டான்னு சொல்லலை. ரொம்ப முடியாம படுக்கையில் இருக்கிறவங்களை போட்டு துன்பப்படுத்தாதீங்க, தொந்தரவுப்படுத்தாதீங்க. நீங்க சுகமா வாழ்றதுக்கு அவங்கள வருத்தப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. வேதம் சொல்றதை பாருங்க, தாவீது விருத்தாப்பியனான பொழுது அவனுக்கு அனல் உண்டாகலை. அப்ப தேவன் அவருக்கு கொடுத்த காலம் முடியுது, அவர் ராஜ்யத்துக்கு எடுக்கார், விட்டு கொடுக்கணும். இன்னைக்கு நிறைய குடும்பத்துல வயதான பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா அவங்க சொத்து, அவங்க பேரில் உள்ள பணம், அவங்க பேரில் உள்ள பென்ஷனுக்காக இந்த பிள்ளைகள் பெற்றோர்களை முடியாத சூழ்நிலையிலும் துன்பப்படுத்தி துயரப்படுத்தி வேதனைப்படுத்துறதை பார்த்து நான் வருத்தப்படுறேங்க. தயவு செய்து அந்த பாவத்தை செய்யாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு தேவையானது தருவார். உங்க பெற்றோர்களை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க, அவங்கள நல்லா கவனிங்க, அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. உங்க சந்தோஷத்துக்காக அவங்கள பிடிச்சி துன்பப்படுத்தாதீங்க. அப்பொழுது நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஜெபம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். உன் முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க ஆண்டவரே. இந்த சத்தியத்தை கேட்ட பிறகு உம்முடைய பிள்ளைகள் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதபடி உங்கள் வழியில் நடக்கிறதுக்கு நீர் அவர்களை திருப்பி கொண்டு வருவீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.